உரையாடல்வதற்காக R Ganesha, district and session judge retired அவர்களை உங்கள் கைத்தட்டல்களுடன் அழைக்கின்றோம்.
நீதியரசர் எஸ்கே ஐயா அவர்கள் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் என்னுடைய உறவினர்களுக்கும் மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். பாலா அவர்கள் சொன்னதைப் போல சினிமாவுக்குள் மாட்டிக்கொண்டு கட்டிக்கொண்டாலும் கட்டிக்கொண்டு மாட்டிக்கொண்டாலும் கட்டுண்டு கிட, மாட்டிக்கொண்டு கட்டிக்கொண்டாலும் கட்டிக்கொண்டு மாட்டிக்கொண்டாலும் கட்டுண்டு கிட, கழட்டிக்கொள்ள அல்லது கழண்டோட வாய்ப்பிருந்தாலும் வாய்மூடி வாழ வேண்டும். இல்லையெனில் ஊர் வாய் மூடாது. ஆதி காலந்தொட்டு இன்னும் பல கோடி நூற்றாண்டு வருணும் அடங்கல் அடங்காமை. இன்னும் பல கோடி நூற்றாண்டுகள் வரினும் அடங்கல் அடங்காமை, திருப்தி அதிருப்தி இல்லாத உறவுகளே இல்லை. கணவன் மனைவி என்பது உறவெனும் கட்டுப்பாட்டிற்குள் வாராதெனினும் கட்டுப்பாடற்ற அலப்பறைகள் இப்பள்ளி அறைக்குள்தான் என்பதை சினிமாவை மணந்தவர்களுக்கு ஒரு பாடமாக பாலா அவர்கள் எடுத்துவிட்டு சென்றுள்ளார்கள். அவருக்கு என் வாழ்த்துக்கள். இந்த படம் நீதியரச பெருந்தகை நீக்கு நீ கால நீட்டலை, நீ நீதி நீதிபதி நிதிபதி நிதிபதின்னு சொல்கிறேன். எங்கள் ஐயா நீதிபதியே கிடையாது, எங்கள் ஐயா நீதிபதி. கொம்பு கொஞ்சம் நீட்டணும், ரைட்டா? நீதியரச பெருந்தகை எப்பொழுதும் வாய் வழியாக வார்த்தைகளை அள்ளிவிடும் வாய்ப்பேச்சாளர் அல்ல. இதயத்திலிருந்து எல்லோரையும் இதயபூர்வமாக வாழ்த்தும் ஒரு மாபெரும் பெருந்தகை அவர்கள். நான் அவரால் வாழ்ந்தவன் என்ற முறையில், வாழ்க்கையை அவர் மூலமாக கற்றுக்கொண்டவன் என்ற முறையில் சகோதரர் அன்பு செழியனுக்கு அவரை பற்றி தெரியுமோ தெரியாதோ என்னிடம் கேட்டு தெரிந்து கொண்டார் அன்பு செழியன் அவர்கள். அது நீதியரச பெருந்தகை அன்பு செழியன் அவர்கள் கோயம்புத்தூரில் தான் சம்மந்தி ஆயிருக்கிறார் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அவர் சம்மந்தி கோயம்புத்தூரில் இருக்கிறார். அவர் எனது நண்பர்.
சிறிய படங்கள் பெரிய படங்கள் எதுவுமே அல்ல, எல்லா படங்களும் பாடங்கள் தான். நான் சொல்வேன், ஒரு திரைப்படம் எடுப்பது, பேரரசு அண்ணனிடம் சொன்னேன், ஒரு திரைப்படம் என்பது 1000 புத்தகங்கள் வாசிப்பதற்கு சமம். 1000 புத்தகங்கள். அவர் நம்ம செந்தில் அண்ணனை வந்து சொல்லும்போது, எங்கள் நீதியரச பெருந்தகை அவர்கள் செந்தில் அண்ணனை சொல்லும்போது சொன்னார், எல்லோரும் சிரிப்பு நடிகர் என்று உரைப்பார்கள், நீதியரச பெருந்தகை சிறப்பு நடிகர் என்று அவருக்கு அவருடைய பெருமையை உச்சத்துக்கு கொண்டு சென்று செந்தில் அண்ணனை உச்சி முகந்தது அவர் நீதியரச பெருந்தகையின் பெருந்தன்மை, மாண்பு. இந்த படம் சின்ன படம் அல்ல, சிறியோர்களால் தயாரித்த படமும் அல்ல. கதை, அண்ணன் சொன்னார் பாருங்க, கதையை சரியாக பார்த்து கொள்ளுங்கள், மற்றவை தானே தேடிக்கொள்ளும் என்பது விதி. இந்த பொது விதியானது எப்பொழுதும் மாறாது. இது நேரம் கடந்து விட்டது. இந்த படக்குழுவினர்களுக்கு என்னுடைய அன்பையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பெரிய வெற்றி பெற வேண்டும் என்ற என்னுடைய பேராவையும் தெரிவித்து வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். எனது நண்பர் உறவினர் செல்வகுமாருக்கும் எனது தோழி ரதிதேவி அவர்களுக்கும் என்னுடைய சிறப்பு வணக்கத்தையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்ள அமர்கிறேன். வணக்கம்.
நன்றி சார். அடுத்து
அரங்கிலே அமர்ந்திருக்கக்கூடிய அருமை நண்பர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய கலைத்துறையிலே தங்களை எல்லாம் ஈடுபடுத்தி கொண்டு பல்வேறு தகுதிகளில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய நண்பர்களே, இன்றைய தினம் திரை உலகம் சார்பில் இசை தட்டை வெளியிடுகின்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக என்னை அன்பிற்குரிய செல்லக்குமார் அவர்கள் அழைத்ததின் பேரில் நானும் அன்பிற்குரிய மாவட்ட நீதிபதியாக பணியாற்றிய கணேசன் அவர்களும் இங்கே வந்திருக்கின்றோம்.
கலைத்துறை என்பது தங்க சுரங்கம் போன்றது. இதிலே திறமை உள்ளவர்கள் எப்படி சுரங்கத்திலே வெட்டி வெட்டி எடுக்கின்றார்களோ அதை போல இது ஒரு அன்னபாத்திரமாக இருக்கின்றது என்பதை இந்த மேடையிலே பேசிய அத்தனை பேர்களும் எடுத்துச் சொல்லியிருக்கின்றார்கள். இதனுடைய தயாரிப்பாளர் அன்பிற்குரிய செல்வகுமார் அவர்கள் நீதித்துறையிலே பணியாற்றி ஓய்வு பெற்றதற்கு பிறகு தன்னை கலைத்துறையிலே ஈடுபடுத்தி கொண்டு இந்த திரைப்படத்தை தயாரிக்கின்ற தயாரிப்பாளர்களில் ஒருவராக அவர் இருந்து பணியாற்றுகிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்வதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவருக்கு துணையாக மற்றொரு தயாரிப்பாளர் அன்பிற்குரிய சகோதரி ரதி தேவி அவர்கள் ஒரு தயாரிப்பாளராக இருக்கின்றார்கள். ரதி தேவி அவர்கள் தன்னுடைய குடும்பத்தையே இந்த மேடையில் அழைத்து தன்னுடைய மாமியாரை பெருமைப்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியை இங்கே உங்கள் அனைவருடைய முன்னிலையிலே செய்து காட்டினார்கள். எனவே அந்த அளவிற்கு ஒரு பெருமையை பெண் இனத்திற்கு கொடுக்கின்ற ஒரு தகுதியை தயாரிப்பாளர் ரதிதேவி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக நான் அவரை மனதார பாராட்டுகின்றேன். இந்த படத்தினுடைய இயக்குனர் அன்பிற்குரிய பாலா அவர்கள் 14 திரைப்படங்களை இதுவரையில் எடுத்திருக்கிறேன் என்கின்ற ஒரு நிகழ்வை நம்மிடத்திலே சொல்லியிருக்கிறார்கள். எனவே கதைதான் அடித்தளமாக இருக்கிறது என்பதை பற்றி இங்கே பேசிய அருமைக்குரிய சிறப்பு நடிகர் செந்தில் அவர்கள் சிரிப்பிலே வரலாற்றை படைத்த, தமிழ் சினிமாவிலே வரலாற்றை படைத்த நடிகர் செந்தில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த திரை உலகம் வருமானம் செய்வதற்காக மட்டுமல்ல, இந்த உலகத்திலே எத்தனையோ பேர்கள் தங்களை இணைத்து கொண்டு தங்களுடைய வாழ்வை வளமாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த சினிமா உலகம் என்பது. எனவே அந்த சினிமா உலகத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். உங்களுடைய பணி மென்மேலும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.